கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் எல்லாம் ஏதும் செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் ஏதும் நீயும் செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. கூட்டத்தில் நெரிசல் வரும், குழந்தைகள் அவதிப்படும், குமரிகளுக்கும் நிறைய சீண்டல் வரும். அதனால் கூட்டத்தை தவிர்ப்பதுதான் நன்மை தரும். கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் எல்லாம் எதுவும் செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. பழுத்த மரத்தில் தான் பட்சிகள் தேடி வரும், பணம் இருந்தால் தானே கூட்டம் வரும். அந்த பணம் போனால் குருவி பறந்து விடும். பழுத்த மரத்தில் தான் பட்சிகள் தேடி வரும், பணம் இருந்தால் தானே கூட்டம் வரும். அந்த பணம் போனால் குருவி பறந்து விடும். கட்சி துவங்க கூட்டம், கடவுள் வணங்க கூட்டம், கருமாதி செய்யவும் கூட்டம் வரும். அதனை காண்பவருக்கு தானே வாட்டம் வரும். கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் எல்லாம் எதுவும் செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. கூட்டத்திற்கென்றே ஒரு நீதி உண்டு, நல்ல குணங்கள் யாவும் அதில் மறைவதுண்டு. கூட்டத்திற்கென்றே ஒரு நீதி உண்டு, நல்ல குணங்கள் யாவும் அதில் மறைவதுண்டு. கடவுளை வணங்க வரும் கூட்டத்திலும் சில காமுகர்கள் வந்து நுழைவதுண்டு. பிக் பாக்கெட்காரனுக்கு கூட்டம்தானே கொண்டாட்டம், பணத்தை இழந்தவனுக்கு வாழ்க்கையிலே திண்டாட்டம். கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் எல்லாம் எதுவும் செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. பெட்ரோலை காரில் நிரப்பி திருப்பதிக்கு பறக்கிறான், பெருமாள் டி நகரில் இருப்பதையே மறக்கிறான். பெட்ரோலை காரில் நிரப்பி திருப்பதிக்கு பறக்கிறான், பெருமாள் டி நகரில் இருப்பதையே மறக்கிறான். ஐயப்பன் கோயில் இங்கே அண்ணா நகரில் இருக்குது, சபரிமலைக்கு போக ஏன் செலவு செய்வது? சங்கடம் இல்லாமலே சாமியை நீ வணங்கு. சகலமும் டிவியிலே பார்த்திடலாம், நாமும் சந்தோஷமாய் கடவுளை வணங்கிடலாம். கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் எல்லாம் எதுவும் செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. அறிவியலால் வாழ்க்கை அதிக சுலபமானது, அனைத்தையும் வீட்டில் பார்க்கும் வசதி இங்கு வந்தது. அறிவியலால் வாழ்க்கை அதிக சுலபமானது, அனைத்தையுமே வீட்டில் பார்க்கும் வசதி வந்தது. ஸ்டேடியம் போகாமலே மேட்ச் பார்க்க கூடுது, வீட்டில் இருந்தபடி ஆட்டம் ஆட முடியுது. ஐடி வேலையெல்லாம் ஆன்லைனில் நடக்குது, அதனால் கூட்டம் கூட அவசியம் எங்கே வந்தது? கூட்டத்தை குறைச்சிடுவோம், பணத்தை சேர்த்திடுவோம், குறையில்லா வாழ்க்கை வாழ்ந்திடுவோம், சிறந்த குடிமக்கள் எனவே காட்டிடுவோம். கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் எல்லாம் எதுவும் செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. கூட்டத்தில் நெரிசல் வரும், குழந்தைகள் அவதிப்படும், குமரிகளுக்கும் நிறைய சீண்டல் வரும். அதனால் கூட்டத்தை தவிர்ப்பதுதான் நன்மை தரும். கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கொண்டாட்டம் எல்லாம் ஏதோ செய்யாதே, பிறர் வாழ்வு திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே. திண்டாட்டம் ஆகிவிடும் மறவாதே.